ஏ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா காலையில இவ்வளோ மழையா இருக்குது? எம்மோ எவ்வளோ இடி, எவ்வளோ மழை, என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு ஸ்கூல் இருக்குமா இல்லையா? ஏ அதே டவுட்ல தாண்டி நானும் இருக்கேன். செம இடி, செம மழை. ஏ எனக்கும் அதே டவுட்டு தான். காலையிலே செம மழை, என்ன இடி தெரியுமா? நான் இடி சத்தத்துல பயந்தே போயிட்டேன், அவ்வளோ மழை. ஏ இன்னைக்கு நமக்கு ஸ்கூல் இருக்குமாடி? எப்படி தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு ஸ்கூல் உண்டா லீவானு? ஏய் நம்ம ஏரியால உள்ள எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போயாச்சா? எல்லா ஸ்கூல்ல என்ன சொல்லியிருக்காங்களாம்? ஸ்கூல் உண்டுனா இல்லது லீவுனா? இந்த விக்கியை வேற காணும், அவன் ஸ்கூலுக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்கலான்னா. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நியூஸ் பார்க்கலாம். நியூஸ் பார்த்தா தெரிஞ்சிடும் இன்னைக்கு லீவ் உண்டா இல்லை ஸ்கூலானு. நியூஸ்ல சொல்லிடுவாங்கப்பா எந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் லீவுன்னு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மழை பாத்தீங்களா? இன்னைக்கு நமக்கு லீவு தாண்டோய். நம்ம செம ஜாலியா விளையாடலாம். அதுக்கு தான் நான் வந்துட்டேன் எங்க வீட்டுல இருந்து. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு லீவு தான் நமக்கு, வாங்க விளையாடலாம்.
இன்னும் ஸ்கூல்ல இருந்து ஒரு அஃபிஷியல் நியூஸே வரலடா, அதுக்குள்ள லீவுன்னு சொல்லிட்டு இருக்க. ஸ்கூல்ல இருந்து சொன்னா தானடா லீவு. இன்னும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் லீவானே தெரியல. கரண்ட் வேற போயிடுச்சு. கரண்ட் வந்து நியூஸ் சேனல் வச்சாதான் தெரியும் என்னன்னு. ஏய் எங்க அம்மா ஃபோன்ல பார்த்துட்டு தாண்டி இருக்காங்க நியூஸ். நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இன்னும் லீவ் சொல்லலை. ஏ சொன்னா எங்க அம்மா வந்து சொல்லிடுவாங்க, இன்னும் சொல்லலை போல, அதனால தான் இன்னும் காணும் எங்க அம்மாவை.
ஏய் என்னடி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும்? இவ்வளோ மழை பெய்யுது, எப்படி ஸ்கூல் இருக்கும்? இந்த மழையிலயும் போய் படிக்க போறீங்களா? விளையாடலாம் வாங்கன்னா எதுக்குடி இப்படி பண்றீங்க? லீவு தாண்டி நமக்கு.
லீவுனா ஜாலி தான்ப்பா. எனக்கும் இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட் உண்டு. ஆனால் லீவுனா நான் தப்பிச்சிருவேன். இருந்தால் அவ்வளோந்தான். இந்த லீவ் உண்டா இல்லையான்னு யோசிச்சதுல என் டைம் ஃபுல்லாக போயிடுச்சு, ஒன்றும் படிக்கலை. ஏய் ஏய் இருங்க, கரண்ட் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். டிவி வச்சு பார்ப்போம்.
ஏய் ரோஸ், அந்த டிவியை போட்டுடி, என்னதான் சொல்றான்னு கேட்போம். லீவா இல்லது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம்னா இவங்க போட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்றாங்களே.
இன்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பலத்த மழை பெய்வதால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் மாவட்டங்களுக்கு பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை.
ஐயையோ ஐயையோ, என்னடி சொல்றாங்க? நம்ம டிஸ்ட்ரிக்ட சொல்லாம வேற எல்லாம் சொல்றாங்க. நமக்கு லீவு கிடையாது. அப்போ இவ்வளவு மழை பெய்யுது, இன்னும் லீவ் விடாம என்ன பண்றாங்க? ஷே, நான் லீவுன்னெலாம் நினைச்சேன், இப்படி பண்றாங்களே.
அதான் சொல்கிறேன்ல, நம்ம டிஸ்ட்ரிக்ட் நேம் இன்னும் வரல, அதனால தானே நம்ம இங்கே நின்று குழம்பிட்டு இருக்கிறோம். இவ்வளோ மழை பெஞ்சதுக்கு லீவு தான் விடணும், ஏன் விடலைன்னு வேற தெரியலை. இந்த நியூஸ் சேனலில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் நேம் சொன்னாதான் நமக்கு லீவு. இவங்க எப்போ சொல்லி நம்ம எப்போ லீவுன்னு நினச்சிட்டு வீட்டில் உட்கார.
ஏய் யாருடி டிவியை போட்டது? ரோஸ், எவ்வளோ இடி மின்னல் பெய்யுது, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாரும் உட்காந்து. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பாண்டாமா?
லீவுனா நானே சொல்லியிருப்பேனே, எதுக்கு டிவி எல்லாம் போட்டீங்க?
அம்மா இவ்வளோ மழை இருக்கனால லீவ் இருக்குன்னு நினச்சிதாம்மா டிவி போட்டோம். இன்னைக்கு லீவ் இல்லை போல.
ரோஸ், லீவ்னா கண்டிப்பா அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணல? ஸ்கூல் உண்டு, கிளம்புங்க. ஆட்டோ அங்கிள் வர டைம் ஆச்சு.
ஏய் ஆட்டோ அங்கிள் வேற வந்தாச்சு. எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்புங்கப்பா, டைம் ஆகுது. ஸ்கூல் தான் போல நமக்கு இன்னைக்கு. போச்சு போச்சு, நான் இன்னைக்கு லீவுன்னு நினச்சி என் பாட்டுக்கு அசால்ட்டா நிற்கிறேன். ஆட்டோ அங்கிள் வந்தாச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கிளம்புங்க சீக்கிரம். ஏ ஆமாடி நான்சி, ஸ்கூல் உண்டு தான் போல, எல்லாரும் கிளம்பலாம். ஆட்டோ அங்கிள் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுவாரு?
ஏ அபி, எமி, டீனா எல்லாரும் வந்து ஏறுங்க, டைம் ஆகுது. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இன்னும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லீவ் சொல்லல, வந்து ஆட்டோல ஏறுங்க.
ஏய் ரோஸ், கிளம்பு சீக்கிரம். எல்லாரும் ஏறுங்கப்பா ஆட்டோல. ஸ்கூலுக்கு போனா தானே தெரியும் என்னன்னு. இன்னும் ஸ்கூல்ல இருந்து ஒன்றும் தெளிவா ஒரு மெசேஜ் வரல. அப்புறம் எப்படி நான் உங்களை வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியும்? ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, சரியா?
அம்மா கிளம்பிட்டோம்மா, இதோ நாங்க ரெடி தான். இவ்வளோ மழை பெய்யுது, இதுலயும் ஸ்கூல் வச்சுட்டாங்களே. இன்னைக்கு லீவ் இருக்குமா? இந்த மழையிலையும் ஸ்கூல்ல எப்படி படிக்கிறது?
பசங்களா இறங்குங்க, இன்னைக்கு ஸ்கூலு தான். மழை மழைன்னு லீவு தான் எதிர்பார்க்குறீங்க. ஒரு நாள் போய் படிச்சுட்டு வாங்க. எல்லா பிள்ளைகளும் வந்தாச்சு பாருங்க, இறங்குங்க சீக்கிரம்.
ஏய் ராஜு, டீனா, நீங்களும் இங்க தான் நிக்கிறீங்களா? இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லையா பாப்போம்? ஏன் வெளியே நிக்கிறீங்க? ஸ்கூலுக்குள்ள போலையா? யாரும் இல்லையா ஸ்கூலுக்குள்ள? ஏன் உள்ள போகாம நிக்கிறீங்க? ராஜு, நீ எப்ப வந்த? உனக்கும் வீடு ஸ்கூல் பக்கத்துல தானே, அதனால சீக்கிரம் வந்துட்டியோ?
ஏய் நானும் முந்தியே வந்துட்டேன்ப்பா. ரொம்ப நேரமா இங்க நிக்கிறேன், யாரையும் காணோம். ஸ்கூல் இன்னைக்கு கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் யாரும் வரல போல. ஸ்கூல் பஸ்ஸஸும் எதுவும் உள்ள வந்த மாதிரி இல்லை. கேட்டு வேற பூட்டி கிடக்கு. பஸ்ஸஸ் வெளியே போகலன்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூல்ல ஃப்ளட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் யாரும் வரல போல. நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் லீவ் விட்டுருப்பாங்களோ ஒரு வேளை. ஏ ஆமா, போன வருஷம் கூட வெள்ளனால லீவ் விட்டாங்க தானே, ஞாபகம் இருக்கா? டேய் ராஜு, நீ ஹைட்டா தானே இருக்க, எட்டி பாருடா உள்ள ஃபுல்லா தண்ணியா இருக்கான்னு. ஸ்கூல் ஃபுல்லா தண்ணியா இருக்கனால தான் இன்னைக்கு லீவு போல நமக்கு. அதனால தான் யாரையும் காணோம். நம்ம தான் இன்ஃபர்மேஷன் தெரியாம வந்துட்டோம் ஸ்கூலுக்கு.
ஏய் இரு, நான் பார்க்குறேன். ஆ எதுவும் தெரிய மாட்டேங்குது. இரு, கொஞ்சம் எட்டி பார்க்குறேன். ஆமாப்பா, தண்ணியாக தான் இருக்குது. நம்ம ஸ்கூல்ல அடிக்கடி வெள்ளம் வந்துடுது. எதுக்கு தான் இப்படி தண்ணி கெட்டதுன்னே தெரியல. அப்போ தண்ணி அதிகமாக இருக்கனால தான் நமக்கு இன்னைக்கு ஸ்கூல் கிடையாது போல. நம்ம தான் தெரியாம இங்கே வந்து நிற்கிறோம்.
ஏ பத்தியா, அதனால தான் நமக்கு இன்னைக்கு லீவு. இது தெரியாம நம்ம தான் கிளம்பி வந்துட்டோம் ஸ்கூலுக்கு. ஏ ஆனா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும் தானே இவங்க, ஏன் கொடுக்கல அப்படி? ஏய் நம்ம ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மெசேஜ் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பேரண்ட்ஸ்க்கு மெசேஜ் வந்திருக்கும். நமக்கு இன்னைக்கு லீவு தான்ப்பா, நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கே போயிடலாம். ஆட்டோ அங்கிளை நம்ம அனுப்பலை, நல்ல வேளை அவங்க இங்க நிக்கிறனால நமக்கு ஓகே. இல்லைன்னா என்ன பண்ணிருப்போம்? Auto uncle, auto uncle.
ஏ ரோஸ், என்னாச்சு? எதுக்கு கூப்பிட்ட? ஸ்கூல் உள்ள போலையா யாரும்? ஏன் வெளியே நின்னுட்டீங்க?
அங்கிள் இன்னைக்கு மழை நல்லா பெஞ்சதுல ஸ்கூல் ஃபுல்லா தண்ணி ஏறிடுச்சு. தண்ணி எல்லா இடமும் கெட்டி இருக்கு ஸ்கூலுக்குள்ள. ஸ்கூல்ல வெள்ளம் வந்தனால இன்னைக்கு லீவ் விட்டாங்க போல. நாங்க தான் தெரியாம ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இப்பதான் மெசேஜ் போயிருக்கோம் போல பேரண்ட்ஸ்க்குலாம்.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க எல்லாரும்? இன்னைக்கு லீவ் தானே சொன்னேன், கேட்டிங்களா? ஸ்கூல் இருக்கும் இருக்கும்னு கிளம்பி வந்தீங்களே, பாத்தீங்களா எப்படி வெளியே நிக்கிறீங்கன்னு? என்னை மாரி ஸ்கூலுக்கு வராமலே இருந்திருக்கணும். இப்போ அங்கேயும் இங்கேயும் உங்களுக்கு இந்த அலைச்சல் தேவையா?
டேய் விக்கி, நமக்கு ஒன்றும் லீவ் விடலை. நம்ம ஸ்கூல் ஃபுல்லாக வெள்ளம் வந்தனால நமக்கு லீவ் விட்டுருக்காங்க, அவ்வளோதான். மழை நாளெல்லாம் லீவ் விடலடா, ஸ்கூல் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, அதனால தான் லீவ் போல எங்களுக்கு.
சரி சரி, எப்படியோ லீவு தானே, ஜாலியா. சரி, என்ன என்ன இங்கேயே நிக்கிறீங்க, கிளம்புங்க, வீட்டுக்கு போலாம்.
ஆமாப்பா, எல்லாரும் வந்து ஆட்டோல ஏறுங்க, டைம் ஆகுதுல்ல, மழை வேற நல்லா பெய்யுற மாதிரி இருக்கு. வீட்டுக்கு கொண்டு விட்டுடுறேன் வாங்க.
ஓகே அங்கிள், இதோ கிளம்பிட்டோம். ஐயா ஜாலி, இன்னைக்கு ஸ்கூல் லீவு.